வணக்கம். ஸ்ரீ நம. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். இது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் அந்த வாழ்க்கை என்பது இந்த வட்டத்துக்குள்ள நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பல பேர்கிட்ட மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி மட்டுமே இருக்கின்றது. நமது வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய நட்பு, இந்த மாதிரி நம்ம நம்மளது அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா சொல்லலாம். நாம் யாரையெல்லாம் நம்பி ஒரு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை பேசியிருப்போம், உதவிங்கிற ஒரு விஷயத்தை பேசியிருப்போம், அது அவர்களுடைய மனதில் ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். நமக்கு பிடிச்சவங்களுக்காக நாம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருப்போம், நாம் நிறைய நல்லது செஞ்சுருப்போம். இரவும் பகலும் பாராமல் அவர்களுக்காக நாமும் கஷ்டப்பட்டு தோளோடு தோளாக நின்று உதவி செஞ்சிருப்போம். கணவனும் மனைவியும் என்றால் அப்படித்தானே இல்லைங்களா? ஒரு குடும்பத்தில் கணவன் துன்பப்படுகிறார் என்றால் மனைவியும் சேர்ந்து தோளோடு தோளாக நின்று உதவி செய்ய வேண்டும். எனக்கென்ன என்று விட்டுட்டு இருக்கவும் கூடாது, விட்டுட்டு போகவும் கூடாது. கணவர் தந்தை ஸ்தானம். தன்னுடைய குழந்தைகளுக்காக அந்த கணவர் ஸ்தானத்திற்கு அடுத்தது தந்தை ஸ்தானத்துக்கு போகும் பொழுது தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் இழந்துட்டு துக்கத்தை எல்லாம் மறைச்சிட்டு தனக்காக வாழணும் என்று நினைக்காமல் எண்ணாமல் தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்காக மட்டுமே வாழக்கூடியவர் கணவர். கணவர் என்ற வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தங்கள். அன்பு, பாசம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தைரியம், வீரம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லலாம். தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம், சுகத்தை தன்னுடைய மனைவி கிட்ட, தன்னுடைய குழந்தைகள்கிட்ட சந்தோஷமான விஷயங்களை மனசு விட்டு பேசக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் தன்னுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் தான் தூங்கும் தலையணை தலையணை கிட்ட தலையணை கிட்ட மட்டும்தான் சொல்லி அழுதுருக்காங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பத்தில் தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு வேலையில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியலன்னா இன்னொரு வேலையை தேடி போய் எத்தனையோ அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சூழ்நிலையில் பல பேர் இருந்துகிட்ருக்கோம். கஷ்ட ஜீவனம் நடத்திட்டு இருந்துகிட்ருக்கக்கூடிய காலகட்டம். சம்பளம் ஏறுதோ இல்லையோ, ஆனால் விலைவாசி மட்டும் குறையிற பாடு இல்லை.
இல்லைங்களா? விலைவாசி ஏறிட்டே தான் இருக்குது, ஆனால் சம்பளம் ஏற மாட்டேங்குது. வரவுக்கும் செலவுக்கும் பத்த மாட்டேங்குது. வரவு ஒரு பக்கம் வந்தால் செலவு ட்ரிபிள் மடங்கு ஆகுது. மிச்சம் வைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. வர்றது பத்த மாட்டேங்குது. கடன் வாங்கி குடும்பத்தை ஓட்டும் பொழுது அந்த குடும்பத்தில் கடன் அதிகமாயிட்டே இருக்கும். வட்டி கட்ட முடியாது. தொந்தரவுகள், நிம்மதியற்ற வாழ்க்கை, தூக்கமில்லாத நிலை, சரியாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி வேதனைகளோட எத்தனையோ குடும்பங்கள் கடந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தருமே சொல்ல முடியாத வேதனைகளை மனசுல சுமந்துட்டு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக மற்றவர்களிடம் கையேந்தி நிற்கும் பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் ஒருவருக்கு தெரியும். கொடுத்த காசு தன்னிடம் வந்து சேரவில்லையே என்று ஆதங்கப்பட்டு வருத்தப்பட்டு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வருத்தப்படுவோர் எத்தனையோ பேர் ஏராளம். தாராளமாக அள்ளி கொடுத்த கை எத்தனையோ இருக்கும். ஆனாலும் உதவி என்று ஒருவரிடம் போய் நிற்கும் பொழுதுதான் அதனுடைய கடுமையான வலியும் வேதனையும் அவமானமும் மிஞ்சி நிற்குங்கிறது உணர முடியும், புரிய முடியும். நான் இருக்கேன் தைரியமா இருன்னு உதவி செய்கிறேன்னு சொன்னாலும் அவர்களுக்கு செய்வதற்கு மனசு இருக்காது, வலியும் இருக்காது. ஆனால் நாம் ஒரு விஷயம் மனசார இந்த பதிவில் சொல்லணும் அப்படின்னா, உண்மை என்னைக்கும் உண்மைதாங்க, தர்மம் என்னைக்கும் தர்மம் தாங்க. நாம் கும்பிடுற, நாம் போயிட்டுருக்கிற இந்த தர்ம வழியானது, தர்ம பாதையானது கண்டிப்பாக சில சோதனைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்குங்க. அந்த நம்பிக்கையோட எத்தனையோ குடும்பத்தில் இருக்காங்க. எத்தனையோ பேர் என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கும்போது என்கிட்ட இருக்கிறத நான் தாராளமாக செஞ்சுருக்கேன், தானமாக கொடுத்துருக்கேன், அது உதவியாக தான் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த உதவி செய்தவருக்கே உதவி கேட்கும் நிலை வரும் பாருங்க ஒரு காலத்தில். அப்போ அதனுடைய வலி சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கும். அதனால யாரையுமே எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் முழுமையாக இறைவனை சரணாகதி அடைய வேண்டும். இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். இறைவனை சரணாகதி அடையும் பொழுது அந்த சரணாகதி தத்துவத்தில் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள், மீளா துயரங்கள் அனைத்தும் விடுபட வேண்டும் என்றால் ஒரே வழி, உய்ய வழி, எம்பெருமானை அடைவது. எம்பெருமானின் திருவடியே கதி என்று அவருடைய நாமத்தை நாம் சொல்லிக் கொண்டிருப்பது.
ஈசன் என்னை காப்பாற்றுவார், ஈசன் என்னை கைவிட மாட்டார். அண்ணாமலையாரை நான் அனுக்ஷணமும் நினைச்சிட்ருக்கேன், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை காப்பாற்றுவார். எனக்கு தேவையான எனக்கு வேண்டிய விஷயங்களையெல்லாம் அண்ணாமலையார் செய்து கொடுப்பார். யாரோ ஒருவரின் மூலமாக, யாரோ ஒரு சக்தியின் மூலமாக எனக்கு தேவையான நேரத்தில் அண்ணாமலையார் மூலமாக எனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உண்ணாமலை தாய் அம்மனின் அருளால் அனுகிரகம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையை அவர் மேலே வைங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. தைரியமாக இருங்க. சிவாய நம.